Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024-25க்கான Q3 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது இன்ஃபோசிஸ். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 2076ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1928ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity almost zero. PE and PBA பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ அதனால வந்து இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லை டிக்ரீஸ் ஆச்சுனாலோ கொஞ்சம் கரெக்ஷன் பெரிய லெவலில் இருக்குங்கிறது நமது பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 41 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் 18 28 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 9 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 4 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் 2024 டிசம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 11.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதே காலகட்டத்துக்கு ரெவென்யூ 7.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு வரும்போது ரெவென்யூ ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் ஒரு 300 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 70 பைசா கூடி 16 ரூபா 40 பைசான் இருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2 ரூபா 70 பைசா கூடி 1 ரூபா 70 பைசா கூடி 66 ரூபா 70 பைசாங்கிறது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்கு. இப்போவும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்கு. அப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு என்ன சேலஞ்ச் இருக்கு அப்படின்னு சொன்னால், இந்த குவார்ட்டருக்கு 16 ரூபா 40 பைசா எடுத்தான். ஆனால் எக்ஸிட் ஆனது என்னமோ 14 ரூபா 80 பைசா. ஸோ இப்போ அந்த டிஃபரன்ஸ் இங்கே இன்க்ரிமெண்டலில் வந்துருச்சு. இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 19 ரூபா 30 பைசா. இவன் இந்த 3 குவார்ட்டரில் 19 ரூபா 30 பைசாவே எடுக்கல. அப்போ 19 ரூபா 30 பைசா எடுத்தான்னா இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு மெயின்டைன் ஆகும், ஸ்டாக்னேட் ஆகும். அதுக்கு மேலே எடுக்கும்போது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு கண்டினியூ ஆகும். சப்போஸ் இவன் இதே மாதிரி 16 ரூபா 15 ரூபா இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்தினா அப்படின்னு சொன்னாக்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் இல்லாமல் அப்படியே டிக்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். 1 ரூபாயோ 2 ரூபாயோ எவ்வளோ எடுக்கிறானோ குறைச்சி எடுக்கிறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி டிக்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த சமயத்தில் கொஞ்சம் கரெக்ஷன் பெருசாக நம்ம எதிர்பார்க்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை.
இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் அண்ட் எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் எந்த சேஞ்சஸும் அவங்க பண்ணிக்கல. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். நம்மளுடைய ஃபேர் ப்ரைஸ் 565ன்னு இருக்கு. ஃபேர் ப்ரைஸுக்கு 3.39 3.39 ரேஷியோவில் வந்து கூட தான் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த குவார்ட்டரில் 16.4 வந்து எடுத்திருக்கிறான். அதை கழிச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு 31.1ன்னு வரும். இப்போ இது வந்து 47.5ன்னு வந்திருக்கு. அதனால இபிஎஸோட டிடிஎம் வந்து 66.80ன்னு இருக்கு. ஸோ இப்போ இந்த ஏறினதுக்கு, இது ஏறினதுக்கு நமக்கு டிடிஎம் ஏறினதுக்கு ஒரு 2 ரூபாய்க்கு ஏறினதுக்கு, 1 ரூபா 2 ரூபாய் ஏறினதுக்கு ஒரு சின்ன ப்ரைஸு வந்து ஹைக் பண்ணுறதுக்கான ஹைப்பு மேலே போகிறதுக்கான ஒரு சின்ன லெவலில் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி போச்சு அப்படின்னு சொன்னால் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த இடத்துல இருந்து அடுத்த குவார்ட்டருக்கு, ஃபோர்த் குவார்ட்டருக்கு டிடிஎம் வந்து நமக்கு 16 ரூபா 70 பைசான்னு வருது. ஆவரேஜ் டிடிஎம் இந்த 66 ரூபா 80 பைசா நாலால் டிவைட் பண்ணோம்னா 16 ரூபா 70 பைசா நமக்கு கிடைக்குது. இந்த ஆவரேஜ் டிடிஎம் நம்ம போடும்போது எக்ஸிட் ஆக போகிறது 19 ரூபா 30 பைசா. அப்போ இது வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க 64 ரூபா 20 பைசான்னு டிடிஎம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஆவரேஜை அவன் அப்படியே எடுத்தான் அப்படின்னு சொன்னால் 64 ரூபா 20 பைசான்னு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி குறைஞ்சதுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ரிலேட்டிவாக ப்ரைஸ் வந்து கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அப்போ ஏறினா என்ன ப்ரைஸுக்கு ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இறங்கினா எங்க வரைக்கும் சப்போர்ட் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். நான் சார்ட்ல மார்க் பண்ணி வச்சிருக்கிறேன். நான் மார்க் பண்ணியிருக்கிறது எக்ஸாக்ட் அமௌண்ட்ல இருந்து ஒரு 10 ரூபா 20 ரூபா எரர் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இதுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா ப்ரைஸையும் நான் மார்க் பண்ண முடியாது. இதுல நான் வந்து இப்ப இருக்கக்கூடிய கரண்ட்டுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ப்ரைஸை தான் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இறங்கினால் இந்த ரேஞ்சுக்கு, ஏறினால் இந்த ரேஞ்சுக்கு அப்படிங்கிறது தான் நம்ம இருக்கும். அதை நம்ம அங்க பார்க்கலாம். நான் வந்து இதில் வந்து ஆனுவலைஸ்டுக்கு இப்போ நம்ம அனாலிசிஸ் பண்ணும்போது நமக்கு என்ன வேல்யூ வந்திருக்கிறதோ நான் அதை அப்படியே போட்டிருக்கிறேன். அதில் வந்து ஒரு கொஞ்சம் தான் மினிமம் எரர் தான் இருக்கும். மேக்ஸிமம் நமக்கு இது கரெக்டாக வரும். சரி, சப்போஸ் வந்து இப்போ வந்து ஒரு 2 ரூபா ஏறி இருக்கு பார்த்தீங்களா, 1 ரூபாயோ 2 ரூபாயோ அந்த ரேஞ்சுக்கு ஏறி இருக்கு இல்லைங்களா? அந்த ஏறினதுக்கு இவன் வந்து மேலே வந்து புஷ்அப் பண்ணுறான் அப்படின்னு சொன்னால் என்ன வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். 1966ங்கிற ரேஞ்சை இவன் உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க 2088 அப்படிங்கிற லெவலுக்கு இருக்கு. அதை உடைச்சு இவன் போறான்னா 2211க்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏறினா 1966 பிரேக் பண்ணும்போது 2088, அதை உடைச்சு போறான்னாக்க 2211. நான் சொன்ன மாதிரி 20 ரூபா கிட்டக்க எரர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சப்போஸ் இவன் இந்த லெவல்ல இருந்து கீழே இறங்கினாலோ இல்லை இங்கே ஏறிட்டு கீழே இறங்கினாலோ, எங்கே இறங்கினாலும் சரி, நான் இந்த இடத்துல இருந்தே மார்க் பண்றேன். இவன் வந்து 1940 ரூபாயோ இல்லை அதுக்கு கீழே 1718 ரூபாயோ இல்லை அதுக்கும் கீழேனாக்க 1630 ரூபா, இது மிட் பாயிண்ட். இந்த ரேஞ்சுக்கோ இவன் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மிட் பாயிண்ட்டை உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னா 1532 அப்படிங்கிற இந்த டாப் லேயர் இந்த இடத்துல இவன் டச் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ நம்ம ப்ரைஸை ரீகால் பண்ணோம்னா 1966 உடைச்சா 2088, சப்போஸ் அதையும் உடைச்சு மேலே போறான்னா 2211. சப்போஸ் கீழே இறங்குறான், நேரடியாக நான் மேலே ஏறலை, இதோட கீழே அடிச்சு இறங்குறேன் அப்படின்னு சொன்னான்னாக்க இவன் வந்து 1858ங்கிற ரேஞ்சை கீழே உடைக்கும் போது 1740, அதுக்கப்புறமும் கீழே இறங்குறான்னா 1718 அந்த ரேஞ்சுக்கு இறங்கிடுவான். அதையும் உடைச்சான் அப்படின்னு சொன்னால் மிட் பாயிண்டான 1630 1640ங்கிற ரேஞ்சில் மிட் பாயிண்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். மிட் பாயிண்ட்டை கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் 1532ங்கிற இந்த சப்போர்ட் ஜோனோட டாப் பாயிண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நமது பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.